ஓம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி திருவடிகள் சரணம். ஞான தண்டாயுதபாணி வழங்கிய அருளுரை. ஆருயிர் அன்னையே, உலகாளும் அன்பு ஆன்மாக்களே, அருணையின் நாயகனாய், ஆருயிர் சண்முகனாய், இருளகற்றும் ஜோதியாய், ஈசனின் மைந்தனாய், உள்ளத்தின் ஒளி விளக்காய், ஊக்கத்தின் ஊற்றெடுப்பாய், எத்திசையும் நிறைந்திருப்போம், ஏகமாய் அருளிடுவோம், ஐந்தொழிலாற்றிடுவோம், ஒளி ரூபமும் ஏற்றிடுவோம், ஓம்காரம் இசைத்திடுவோம், ஔடமாய் மலர்ந்திடுவோம், தமிழ் மொழியின் உயிராவோம், அகத்தியரின் குருவாவோம், சாந்தத்தின் உருவாவோம், தண்டாயுத பாணியாவோம், முற்றும் துறந்த பரதேசியாவோம், கற்றுணர்ந்த ஞான தேசிகனாவோம், வெளிக்கடந்து உள் உணர்ந்த வித்தகரின் சத்தாவோம், சத்தியத்தின் வித்தாவோம், விந்தைகளின் நிரூபணமாவோம். எல்லையில்லா பிரபஞ்சத்தில் ஆறு முக ஆற்றலாவோம், உட்கடந்த மூலத்தில் ஞானத்தின் ரூபமாவோம், எழில் கடந்த சத்தியத்தில் மோனத்தின் நிலையாவோம், ஏதுமற்ற உலகத்தில் எல்லாமாய் உருக்கொள்வோம். அன்பு நிறைந்த மானுடர்களே, ஆறு முகனாய் எமை துதித்து போற்றிய அன்னையே, கலியுக தெய்வமாய் அவதரித்து எண்ணற்ற சக்தி நிலைகளை பொழிந்து அகத்தியர் உருவாக்கிய யுகமாற்ற பணிக்கே யாம் தொண்டு புரிவோம். வேத நூல்கள் நான்கினையும் இனிமையாய் செம்மையாய் எளிய தமிழாக்கி விஞ்ஞான ரூபமளித்து உலகுவாழ் மானுடர்களின் அறிவு ஏற்றிட அருளியே நின்றிட்டோம். காலம் கனிந்திட எமது அப்பனாம் ஈசனாம் ஆதிசிவனும் அருள்பாலிக்க முனைந்து இயங்குகின்ற நிலையில் யாம் சில காலம் ஆழ்ந்த தவத்திற்கு உட்சென்று நிறைவானோம். ஆண்டியாய் நிலைப்பது எமக்கொன்றும் புதிதன்று. துறப்பதும் விடுப்பதும் எமக்கு எளிய செயல்களென்றுணர்க. அன்னையே, இதுகாலம் வரை யாமே விட்டு விலகி நின்றிருந்தோம். உங்களது உணர்வுகளின் பிரதிபலிப்பினை உணருங்கள். தீபங்கள் பல ஏற்றி அன்புடனே எமையழைக்கும் அன்னையே, எமது ராஜ அலங்காரத்தினையும் உற்றார் உறவுகளையும் உடைமைகளையும் துறந்து ஓராண்டு காலம் தவம் இயற்றி சித்திரையின் முழுநிலவில் மீண்டும் இப்பூமியில் பாதம் பதித்து உலாவரத் துவங்கி உள்ளோம். கருணையின் வடிவான தேவியின் ஆசியால் ஞானம் அடைந்த தண்டாயுதபாணியின் ரூபம் ஏற்று மற்றுமோர் பிறவியும் மேற்கொண்டு அகத்தியரின் யுகமாற்றப் பணிதனில் முழுமையாய் எமை அர்ப்பணித்துள்ளோம். ஆருயிர் அன்னையே, தெளிவற்ற சிந்தனைகளுக்கு மூல காரணம் சுயத்தின் வெளிப்பாடாகவும் அமையலாம், அன்றி உதித்த சிந்தனையின் மாறுபட்ட தன்மையாகவும் அமைந்திடலாம். எம்மோடு ஒன்று கலந்த ஆன்மாக்கள் யாம் பிரிந்தாலன்றி எமை பிரிய இயலாது என்றுணருங்கள். மாய கர்ம ஆணவ திரைகளை நீக்கிட பல்வேறு மார்க்கங்களை உரைத்திட்ட யாம் சித்திரையின் முழுநிலவு முதல் மீண்டும் புதியதாய் ஜனித்து ஞான தண்டாயுதபாணியாக உருகொண்டு அகத்தியரின் அன்பு சீடர்களுக்கும் சேவகர்களுக்கும் அன்பாலயத்தின் மூலம் இணைந்த ஒவ்வொரு உயிருக்கும் உதவிகள் புரிந்திடுவோம். அகத்தியரின் கோரிக்கையை ஏற்று பூத்திட்ட சித்திரையின் திருதியை எனும் நன்னாளில் யாமும் ஓர் உயர் தெய்வமாய் ஞான தண்டாயுதபாணி எனும் நாமம் ஏற்று ஒன்றிணைந்து யுகமாற்றப் பணிக்கு பூரண அருளாசிகளை பொழிந்திடுவோம். 12 தெய்வங்கள் ஒன்றிணைந்து துவங்கிய அன்பாலய ஆட்சியில் யுகமாற்றப் பணிகள் சிறப்படைந்திட பிரம்மதேவரும் இணைந்திட்டார், அன்னை லக்ஷ்மி தேவியும் இணைந்திட்டார். இந்நிலையில் யாமும் ஞானம் பொழிந்திடவும் மாய கர்ம ஆணவ திரைகளை நீக்கிடவும் ஆன்மாக்களுக்கு உதவிடும் ஓர் தெய்வமாய் தண்டாயுத பாணியாய் இணைகின்றோம். எமது பணி என்பது அகத்தியருக்கு தொண்டு புரிவதாகவே அமைந்திருக்கும்.
அவர் எம்மிடம் கோரி நின்ற உதவி என்பது திரைகளை நீக்கிட உதவிடல் வேண்டும் என்பதேயாகும். உயிருக்கும் ஆன்மாவிற்கும் இடையே உள்ள திரைகள் நீங்கிட யாம் அருள் புரிவோம். அன்பினால் நிறைந்து உருவாகும் அன்பாலயம் எனும் அகத்தியரின் இல்லத்தினில் திரைகள் நீங்கிய உயிர்களை இணைப்பதே எமது பணியாக அமைந்திடும். கலியுக தெய்வமாய் போற்றப்படும் யாம் எமது துறவு நிலையின் மூலமும் அன்பினை பொழியும் அற்புத சக்தியின் மூலமும் மானுடர்களின் ஆன்ம திரைகளை நீக்கிடவே உதவிடுவோம். செல்வம் பொழியும் லக்ஷ்மி தேவியினை தொடர்ந்து திரை நீக்கி ஞானம் பொழியும் சக்தியாய் நின்று அன்பாலய ஆன்மாக்களுக்கு பேருதவிகள் புரிந்திடுவோம். சத்திய யுகம் நோக்கி பயணிக்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் அகத்தியரின் ஒளிப்பாலத்தினில் இணைய வேண்டியது அவசியமாகும். அவ்வகையில் இணைவதற்கு தடைகளாக உள்ள திரைகளை நீக்கி உயிரினை வளமாக்கி ஆன்மாவிடம் சமர்ப்பித்து சிவசக்தி ரூபம் ஏற்றிட யாமும் அகத்தியரோடு பூரண கலப்பு கொண்டுள்ளோம். அனைவரும் உணர்ந்து செயலாற்றிட உலகம் உய்வுறும். ஆன்மாக்கள் சத்திய யுகத்தினை அடையும். அன்பும் அமைதியும் பெருகும். அகவாழ்வும் சிறக்கும். அனைத்து ஆன்மாக்களுக்கும் ஞான தண்டாயுதபாணியின் பூரண ஆசிகள்.